Hi viewers, welcome to my channel. உங்கள் பணத்தை வெளியே சாப்பிடாம எப்படி சேமிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? அதுக்கான டிப்ஸ் உள்ளே இருக்குங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டிப்ஸு, வீட்டிலேயே சமைங்க. நீங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களால் வெளியே சாப்பிட்றத குறைச்சிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்கள் பணத்தை நீங்கள் மிச்சம் பிடிச்சி சேமிக்க முடியும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சமைக்கிற ரெகுலர் ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு லஞ்சை பேக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது இந்த மாதிரி லஞ்ச் பேக் பண்ணி கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய பெட்ரோல் செலவை நீங்கள் கண்டிப்பாக குறைச்சிக்க முடியும். அதனால் உங்கள் பணத்தை நீங்கள் மிச்சம் பிடிச்சி சேவிங்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்நாக்ஸை வீட்லேருந்து கொண்டு போக பழகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் டைமில் வெளியே போய் ஒரு டீ குடிக்கலான்னு போவீங்க. பட் அந்த டீயை மட்டுமா குடிச்சிட்டு வருவீங்க? அங்கே சூடாக போட்டுட்ருக்க பஜ்ஜி போண்டா உங்களை அப்படியே சுண்டி இழுக்கும். அந்த டைமுக்கு ஒரு பஜ்ஜி சாப்பிட்லான்னு தோணும், ஒரு போண்டா சாப்பிட்லான்னு தோணும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மாத கடைசியில் உங்களால் சேவிங்ஸ்னு ஒன்று பண்ணவே முடியாது. ஸோ உங்களுடைய ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு போக பழகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.